இவர் ஏடிஎம்கேயோட கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணின்ற மாதிரி ஒரு போலியாக ஒரு உண்மையால் இவர்களுக்கு என்ன அறிவு இருக்குது, என்ன நடந்ததுன்றது தான் அந்த விஷயத்தில் வந்து நாம் தமிழர் கரெக்டாக தான் போயிருக்கு. அடிப்படை அறிவே இல்லாதவன் தான் விஜய்க்கு ஓட்டு போடுவான், சிறுபான்மையாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இருந்தாலும்.
Vijay போய் களத்துக்கு போய் பார்த்தா நிலைமை தலைகீழா மாறும்.
என்ன மாறும்?
அந்த அந்த நரேட்டிவே
எல்லாம் மருந்தை குடிச்சு செத்துருவாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் முழுக்க முழுக்க பொறுப்பாளர். இப்போ புஸ்ஸி ஆனந்தை ஓட விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக Vijay வீக் ஆயிடுறாரு.
சார், விஜய்க்கு கொடுக்கக்கூடிய பணமே பார்த்தோம்னா பல்வேறு கல்வி நிறுவனங்கள், சர்ச் இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு பணம் சப்ளை பண்றாங்க. அந்த மாதிரி நான் ஒரு ஆர்டிகல் மாதிரி படித்தேன், அது உண்மையா?
அப்புறம் எப்படி காசு வரும்? Vijay வந்து 5 பைசா எச்ச கையில் காக்கா விரட்டாத ஒரு ஆள்.
கான் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் தான் இருக்காரு. இப்போ சமீபத்திய நிகழ்வுகள் பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
சார், விஜயோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்? இதுக்கப்புறம் அவர் என்ன ஆக போறாரு? அவர் அதிமுகவோட போய் சேருவார்
இல்லை, Vijay எதிர்காலம் எப்படி இருக்கா நான் ஜோசியம் கிடையாது.
இல்லை? ஐ மீன் அவர் அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்னு
விஜயோட எதிர்காலத்தை சொல்ல, Vijay அடுத்து இந்த 2026ஓட அவர் அவ்வளோதான், அரசியலில் வந்து டவுன் ஆயிடுவார்.
அவ்வளோதான். அடுத்த படம் அவர் சினிமாக்கு போயிடுவாரு,
போயிடுவார். ஆமாம், கட்டாயம் சினிமாவுக்கு போவார். அடுத்த படம் கட்டாயம் வரும். ஜனநாயகன்ற படத்துக்கு அப்புறம் 2027 ஒரு படம் ரிலீஸ் ஆகும். அதை வேணால் இப்பயே சொல்லலாம்.
ரிலீஸ் ஆகும். ஓகே சார்
2026 எண்டில் பூஜை போடுவாங்க, 27 படம் ரிலீஸ் ஆகி அதோட போங்காயிரும். சினிமாவும் காலி, அரசியலும் காலின்ற நிலைமைக்கு வரும்.
அப்படின்ற மாதிரி வந்துடும். இப்போ இன்னைக்கு சிரஞ்சீவி இருக்காரு, அந்த மாதிரி சார்.
அந்த மாதிரி சைலண்ட்டாக இருப்பார். பேரம்பேத்தியை கொஞ்சிக்கிட்டு. இவருக்கு பேரம்பேத்தியும் கிடையாது, இன்னும் கல்யாணம் பண்ணல. அந்த காட்டம் வரும்.
ஓகே, அந்த மாதிரி தான்
இப்போ ஜெய்சன் வந்து யாராவது லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டோம்னா குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிக்கிட்டு அப்படிதான்.
அந்த மாதிரி தான் சார். சினிமா வச்சிருவோம். இப்போ அடுத்த 2-3 மாதங்கள் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் பிஜேபி கூட சேருவாரா இல்லை அவர் சோலோவா?
பிஜேபி வந்து அவரை பிஜேபி கூட அவர் சேர்றாரோ இல்லையா, பிஜேபி அவரை சேர்த்துக்கிறோம்.
ஓகே
அதுக்கான வேலையை பிஜேபி பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே
ஸோ இவர் வந்து அங்கே தான் அடைக்கலம் ஆவார். இல்லைன்னா இவர் வந்து தனியாக நிற்கிறேன்னு காட்டுற மாதிரி ஏதாவது பண்ணுவார். ஏடிஎம்கே, இவர் ஏடிஎம்கேயோட கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணின்ற மாதிரி ஒரு போலியாக ஒரு நாடகத்தை போடுவாங்க.
ஓகே okay.
அதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது.
கரூர் விவகாரத்துல நாம் தமிழர் கட்சியோட அவங்க நிலைப்பாடு பார்த்தோம்னா தொடர்ந்து விஜயை கிரிட்டிசைஸ் பண்ணது அவங்க தான். இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் அவங்க தான் விமர்சிட்டு வந்திருக்காங்க. சீமான் அண்ணன் வந்து, சீமான் அவர்கள் வந்து ஸ்டார்டிங்ல சொன்னாரு, அவர் விஜயை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினாலும் போக போக அவருமே கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விவகாரத்துல நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து யதார்த்தமான நிலைப்பாடு தான். நாம் தமிழர் கட்சி எதிராலாம் ஒன்றும் பண்ணல, நடந்ததை அப்படியே சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ அதான் விஜயோட இப்போ தற்கொலைத்தனத்தை பற்றி தான் அவர் சீமான் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே இவர்களுக்கு எந்த அனுபவமும் இல்லைன்றதை அவர் பேசிட்டு தான் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே அவர் தான் பேசியிருக்காரு. இப்போ இந்த சம்பவத்தில் பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணாமல் உண்மையால் இவர்களுக்கு என்ன அறிவு இருக்குது, என்ன நடந்ததுன்றது தான் அந்த விஷயத்தில் வந்து நாம் தமிழர் கரெக்டாக தான் போயிருக்கு.
அதில் கரெக்டாக தான் போயிட்டாங்க சார். இப்போ சிலர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க போய் முதலமைச்சரை பார்த்தது வந்ததுக்கப்புறம் தான் Vijay மேலே இன்னும் உக்கிரமா தாக்குதல் அதிகரிச்சாங்க அப்படின்னு.
அதெல்லாம் அரசியல் தானே. அரசியலில் யார் வேணாலும். இப்போ சீமான் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தார், இப்போ போனார்.
ஆமாம்.
இது அரசியல்வாதிகளோட இப்போ அந்த லேடியை வந்து பற்றி பேசிட்டு இருந்தார். இந்த மன்னிப்பு கேட்க சொன்னோன்னே மன்னிப்பு கேட்டார்ல, கேட்டு தானே ஆகணும், நீதிமன்றம் சொல்லுது.
ம். ஆ
அதே மாதிரி அவருக்கு பார்த்துருப்பார், ஏதோ அவருக்கு தேவைகள் இருந்திருக்கும் பார்த்துருப்பார். அது இப்போ பேரம் படித்ததுக்கப்புறம் இந்த பக்கம் போயிடறாரு. அது எல்லாமே அரசியலில் சகஜம் தானே.
சார், அவங்க Vijayயோட வருகை எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலன்றதுனால இவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்குது அப்படின்ற மாதிரி. அவர் உண்மையாலுமே அந்த மாதிரி மனிதர் தானே? கட்சி அப்படிப்பட்ட கட்சியா? மனிதரை விட்டுருவோம்.
இல்லை இல்லை, கட்சியே இல்லை, அவர் தனிமை ஒன் மேன் ஷோ தானே. அவர் கட்சி, அவரும் Vijay மாதிரி தான். ஆனால் அவர் ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில் ஆள் வச்சிருக்காரு. Vijayக்கு அது தெரியாது, அரசியல் அடுக்கே தெரியாது. அதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்.
சார், இப்போ அடுத்த கட்டமா இந்த நாம் தமிழர் கட்சியினோட வளர்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க? அவங்களோட வளர்ச்சி இந்த எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது? ஏன்னா சோலோவா வராங்க.
இல்லை, அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. தேர்தல் நேரத்தில் தான் எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது தான் எல்லாமே. எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். இப்போ Vijay 40 பேர் சாவாங்கன்னு யாராவது நினச்சாங்களா? இதில் Vijayயோட அரசியலை புரட்டி போடப்பட்டு ஒரு விவாதத்துக்கு ஆயிடுச்சுல்ல. அந்த மாதிரி இன்னும் நிறையா நடக்கும். சாவு இல்லைன்னா கூட நிறையா நடக்கும். அது இன்னும் கடைசி நேரம் மாறுதல், இந்த கட்சி அங்கே போகும், அந்த கூட்டணியெல்லாம் டிசம்பர் மாதத்துக்கு மேலே தான் அதை பற்றி முடிவு பண்ண முடியும்.
சார், Vijayனால சிறுபான்மை வாக்குகள் பெரிய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது உங்களுக்கு தோணுதா சார்? இந்த
இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. அடிப்படை அறிவே இல்லாதவன் தான் Vijayக்கு ஓட்டு போடுவான். ஓட்டு போட்டான்னா கூட அது சிறுபான்மையாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இருந்தாலும் அந்த அடிப்படை அறிவு இல்லாதவன் நம்ம ஓட்டை மட்டும் வச்சு ஒருத்தர் எம்எல்ஏ ஆயிட முடியாது. அரசியல் கட்சியை பெருசாக வளர்த்துறவும் முடியாது. அது வந்து ஒரு ஓட்டு விழுகும், கூட்டம் கூடும். அந்த கூட்டம் இப்போ 5 லட்சம் பேர் கூட்டம் கூடினா கூட அதை பிரித்து போட்டிங்கன்னா தொகுதிக்கு 5000 பேர் தான் ஓட்டு போடுவாங்க. புரியுதா? இன்னும் பொம்பளைங்க ஒரு 5000 பேர், இப்போ அடிப்படை அறிவு இல்லாதவர்கள் 5000 பேர்னு போட்டாங்கன்னா ஒரு 10,000 15,000 ஓட்டு 20,000 ஓட்டு தான் தொகுதிக்கு விழுகும். அதுக்கு மேலே அவர்களுக்கு எதுவும் விழுகாது. பெருசாக ஒன்றும் பண்ணவும் முடியாது.
சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், உங்களை யாருப்பா தடுத்தா, எதுக்கு பர்மிஷன் கேட்குறீங்க, நீங்க பாட்டு போய் பார்க்கலாம், அப்படி போய் பார்க்க முடியுமா?
அப்படி பார்க்க முடியாது இப்போதைக்கு. அது வந்து தவறு. அது வந்து அந்த இதில் சோசியல் மீடியாவில் அவன் அவன் ஒன்றை போடுவான்.
ஓகே
இந்த மாதிரி ஒரு ட்ராஜடி நடந்ததுக்கப்புறம் கட்டாயம் போலீஸுக்கு தெரிவிக்காமலோ பெர்மிஷன் வாங்காமல் போக முடியாது.
ஓகே
ஏன்னா இவர் வந்து ஒரு க்ரௌட் புல்லர்.
ஓகே.
ஒரு 1000 பேர் வந்தால் கூட அது பெரிய க்ரௌடு, 2000 பேர் வந்தால் கூட பெரிய க்ரௌடு. அதனால் போலீஸ் பெர்மிஷன் வாங்காமல் யாருமே போக முடியாது. எந்த இப்போ க்ரௌட் புல்லராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒருத்தர் ஒரு கடை திறப்பு போகிறாருன்னா கூட போலீஸ்க்கு பெர்மிஷன் வாங்கணும்.
ம்
ஏன்னா அந்த நபரை பார்க்குறதுக்கு ஒரு 1000 2000 பேர் வருவாங்க.
ம் ம்
புரியுதா? இப்போ சரி, இப்போ நீங்கள் பலூன் அக்கான்றீங்கல்ல, அவள் நாளைக்கு வெளில வருவாள்.
ம். ஆமாம்
வந்து அவளை எங்கேயா கடை திறப்புக்காக கூப்பிடுவாங்க, காலேஜுக்குள்ள அறிவுரை சொல்கிறதுக்கு கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் வரும். அப்போ வந்து முன்னாடியே சொல்லி ஆகணும்.
ம்.
பலூன் அக்காக்கே சொல்லி ஆகணுன்றப்ப Vijayக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? ஸோ அதனால் பெர்மிஷன் வாங்காமல் யாருமே வந்து அந்த மாதிரி உடனே போய் இது, அதாவது இதுக்கு முன்னாடி Vijay போயிருக்காப்புல, சாவு வீட்டுக்கு போய் இந்த சாராய இதில் செத்தவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வந்து சத்தம் இல்லாமல் வீட்டுக்கு போனதெல்லாம் வேறு.
ம்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு மோசமான சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது Vijay நம்பி யாருமே இது பண்ண மாட்டாங்க, பெர்மிஷன் கேட்காம விடவும் மாட்டாங்க.
விடவும் மாட்டாங்க. சார், இப்ப Vijay போய் பார்த்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க சார்? நாளைக்கு போய் மக்களை
ஒன்றும் ஆகாது. என்ன உலகமாக இடிஞ்சா போயிடப்போகுது? ஒன்றும் ஆகாது.
சார், நான் ஒரு அரசியல் விமர்சகர் சொல்லியிருந்தாரு, நாளைக்கு Vijay போய் களத்துக்கு போய் பார்த்தா நிலைமை தலைகீழா மாறும், அந்த அந்த நரேட்டிவே
என்ன மாறுது? எல்லாம் மருந்தை குடிச்சு செத்துருவாங்கம்மா. அது ஆளாளுக்கு சொல்கிறது தாங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்க அப்புறம் அவங்க இப்போ பொழப்ப ஓட்டணும்ல.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு சார். இன்னுமே தவெகவோட கட்சியோட இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியே வராமையே இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், சிடி நிர்மல்குமார், இன்னுமே அவங்க வெளியே வராம இருக்காங்க. அடுத்த கட்டம் ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்குமா இல்ல?
இல்லை, அது கிடைக்குமா கிடைக்காத நீதிமன்றத்து இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதாவது இது வந்து திமுகவோட ராஜதந்திரத்தில் இது ஒன்று.
ஓகே.
ஒருத்தன் மனுஷனை பிடிச்சி அவனை வந்து ஜெயிலில் போட்டு அவனை நாசப்படுத்தி அவனை கொடுமைப்படுத்துறதுக்கு பதிலாக டீசெண்டாக அவனும் நல்லா இருக்கணும், அவன் கட்சியும் நல்லா இருக்கணும், அதனால திமுகவும் நல்லா இருக்கணும், புரியுதா?
ம். ம்.
அப்படின்ற ஒரு பாலிசியில் முதலமைச்சர் ஸ்மூத்தாக போயிட்டுருக்காரு. இப்போ பாருங்கள், இப்போ தேடுறாங்கன்னு அவங்களாம் நினச்சி ஓடி போயிட்டாங்க, எவனுமே இல்லை.
ம்.
பாதி பேர் மேலே வழக்கே இல்லை, ஆனால் எல்லாம் தலைமறைவாக இருக்காங்க, வெளியே வந்தால் பிடிச்சிருவாங்க.
ஆ. ஆ.
அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக கட்சி காணாமல் போயிடும்.
ஆ.
Vijayக்கு எதுவுமே தெரியாது, எவன் நம்பருமே Vijayகிட்ட இருக்காது. மாவட்ட செயலாளர் எவன் Vijayக்கே தெரியாது.
ம்.
Vijay கட்சி மாவட்ட செயலாளர் யாருன்னு ஒரு 10 பேரை சொல்ல சொல்லுங்கள் வரிசையாக.
ம். ம்.
தான் வந்து ஒரு போட்டியாளராக போட்டு போடுன்றதே பேப்பர் எழுதி வைக்க படித்த ஒரு ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இதை இவங்க முடக்கிட்டோம்னா Vijay செயல்பட முடியாது.
கட்சி.
அந்த 10 நாளாக செயல்பட முடியலல்ல.
நான் அதை தான் உங்கள்கிட்ட
இப்போ தான் நிர்மல்குமாரை யாரோ ஒரு ஆளை வெளியே அனுப்பியிருக்காங்க.
ம்.
அவருக்கு என்ன தெரியும்? அவர் ஃபோன் நம்பர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவர் வந்து ஒரு இப்போ RSS ஆள், மறைமுகமாக வளர்க்கப்பட்டு அரசு வேலை வாங்கி கொடுக்கப்பட்டவர்.
ம்.
இப்போ அங்கேருந்து ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நபர்கள் தான் வெளியில் இருக்காங்க. இவர்களுக்கு இளவும் தெரியாது, எட்டும் தெரியாது. ஸோ இப்போ இந்த நம்பரை எடுத்து புஸ்ஸி ஆனந்த் தான் முழுக்க முழுக்க பொறுப்பாளர். இப்போ புஸ்ஸி ஆனந்தை ஓட விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக Vijay வீக் ஆகிடுறார்.
நான் அதை தான் உங்களை கேட்கணும்னு நினைச்சேன். Vijayக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் அந்த கட்சி தொண்டர் பாலமா இருந்தது புஸ்ஸி ஆனந்த் தான். அந்த பாலத்தை உடைச்சா மொத்தமா.
பாலமே இடிஞ்சு போகுது. ஆமாம், பாலம் வந்து உடைக்கலை, பாலம் அதான் விழுந்துருச்சு தண்ணிக்குள்ளே.
ஓகே.
விழுந்தவொடனே இப்போ Vijay இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் போக முடியல. அந்த பாலத்தை கட்டமைச்சா மட்டும்தான் பாலத்தை கட்டமைக்க முடியல. வெயிலும் தரமாட்டுறாங்க, உள்ளேயும் பிடிச்சி போட மாட்டுறாங்க. உள்ளே பிடிச்சி போட்டால் கூட போய் பார்த்துடலாம், மனு போட்டு பார்த்து எங்கேயா சாவி வச்சுருக்க, பீரோ சாவின்னு கேட்டு வாங்கிட்டு வரலாம்.
ஆமா. ம்.
இப்போ அதுவும் பண்ண முடியல, எங்கே இருக்காருன்னு தெரில. அவர் ஃபோன் பண்ணாருன்னா மாட்டிக்கிறான்னு சொல்லி அவர் ஃபோனும் பண்ணுறதில்ல. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த கட்சி ஒரு இது வரைக்கும் உலகத்திலே இல்லாத ஒரு தற்கொலை கட்சி இது அப்படின்றது இதன் மூலமாக தெரிய வரும்.
கண்டிப்பா சார். ஒரு சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க, யாருமே ஒரு கை
எம்ஜிஆரெல்லாம் போய் இவரோட போய் சேர்த்துக்கிறீங்க. எம்ஜிஆர்
இல்லை சார், ஒரு வழக்குக்கு பயந்து யாரும் ஓடினதில்லை. பொதுச் செயலாளர் ஒரு வழக்குக்கு பயந்து ஓடலாமான்னு இருக்கு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் பண்றாரு.
இல்லை, பொதுச்செயலாளர் வழக்குக்கு பயந்து அவங்களாம் இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாதுல்ல.
ஓகே.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் இன்றைக்கி பீகார் எலெக்ஷன் நடக்குது. பீகார் எலெக்ஷனில் போட்டி போடக்கூடிய அனைவருமே நிதிஷ்குமார் சிஎம் நிதிஷ்குமாராக இருக்கட்டும், ஏற்கனவே 20 வருஷமாக 15 வருஷத்துக்கு மேலே சிஎம்மாக இருந்த லாலு பிரசாத் யாதவாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பக்கத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ராம்விலாஸ் பாஸ்வான் அவரோட பையன் இருக்காப்புல.
ம்.
இப்போது இவங்க எல்லாருமே வந்து 2 வருடத்திற்கு மேலே எமர்ஜென்சி காலத்தில் ஜெயிலில் இருந்தவங்க. 2 வருஷம் 3 வருஷம் கடும் கொடுஞ்சிறையில் இருந்தவங்க.
ம். ம்.
அவங்க தான் இன்றைக்கி முதலமைச்சராகி இன்றைக்கி அவங்க காலமும் முடிஞ்சு போய் அவங்க அடுத்த காலம் வந்திருக்கு. அப்போ எந்த இதுவுமே செய்யாமல் ஒரு பெயில் போட்டு 2 நாள் ஜெயிலில் போய் இருக்கிறதுக்கு நீங்கள்லாம் பயந்தீங்கன்னா நீங்கள் எதுக்குடா வர்றீங்க கட்சிக்கு, நீ என்னத்தை மக்களுக்கு நல்லது செஞ்சுருவேன் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கே தெரியும். அறிவுள்ளவனுக்கு, அடிப்படை அறிவுள்ளவனுக்கு அது தெரியும். தற்கொலைகளுக்கு தெரியாது. அதனால் தற்கொலைகள் இதை ஃபாலோ பண்ணி போயிட்டோம்.
சார், புஸ்ஸி ஆனந்த் ஒரு 6 மாசம் நீங்க உள்ள வச்சு தவெகவோட கட்சி செயல்பாடுகளை முடக்க பாக்குறாங்க திமுக அப்படின்ற மாதிரி.
இல்லையே, அப்போ அதை எப்படி திமுக எப்படி 6 மாதம் வைக்கும்? கொண்டு போய் கோர்ட்டில் விட்டால் நீதிபதி அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத தற்கொலைங்க அவங்க.
ஓகே.
காவல்துறை பிடிச்சி கைது பண்ணால் நீதிமன்றம் உடனே அவருக்கு பெயில் கொடுத்துடலாம், இல்லை ஒரு 3 நாள் கழித்து இப்போ ஒரு பெயில் போட்டு வெளியே வரலாம்.
ம்.
திமுக ஜட்ஜு வச்சுக்கிட்டு இது வச்சுக்கிட்டு கட்சி வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. போலீஸ் பிடிச்சுன்னா அது பக்கப்புறம் நீதிமன்ற கட்டுப்பாட்டில் போய் இவங்களுக்கு நீதிபதி யார், போலீஸோட வேலை என்ன, நீதிபதியோட வேலை என்ன, எதுவுமே தெரியாது.
ம்.
அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்களா, புஸ்ஸி ஆனந்தை வச்சு தான் கட்சி, விஜய் ஒன்றும் இல்லைன்றதை அவங்களே ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது அவங்க சொல்கிறது.
சார், விஜய்க்கு கொடுக்கக்கூடிய பணமே பார்த்தோம்னா பல்வேறு கல்வி நிறுவனங்கள், சர்ச் இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு பணம் சப்ளை பண்றாங்க. அந்த மாதிரி நான் ஒரு ஆர்டிகல் மாதிரி படித்தேன், அது உண்மையா சார் அது?
இல்லை, அப்புறம் எப்படி காசு வரும்? விஜய் வந்து 5 பைசா எச்ச கையில் காக்கா வரட்டாத ஒரு ஆள், ரைட்டா?
ஓகே.
இவ ஆயிரக்கணக்கான கோடிகள் சொத்தை வச்சுக்கிட்டு சும்மா நோட்டு புஸ்தகம் கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன் இப்படின்ற மாதிரியான ஒரு ஆள். அதுவும் அரசியல் லாபத்துக்காக சின்ன பிள்ளைங்களை ஏமாற்றி பண்ணுற ஒரு ஆள். இவ தனி விமானத்துலலாம் போகிறாப்புல, அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு, 20 லட்சம் வாரி வழங்குறாரு தலைக்கு அப்படிங்கும்போது அதே எத்தனை 10 பேருக்கு 2 கோடி ஆச்சு, 8 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு அப்படிங்கும்போது இது எல்லாமே வெளியிலேருந்து வர்ற காசு தான், வெளியிலேருந்து வர்ற காசு தான்.
ம்.
அதை வந்து இறச்சி விட்டு திமுக உடைப்பதற்காக செலவு பண்ணுறவங்க. இவர் வந்துட்டாருன்னா இவரை வச்சு ஆட்டையை போடலான்ற ஒரு குரூப் இருக்கும்ல. திமுக அப்ரோச் பண்ண முடியல, அதிமுக அப்ரோச் பண்ணல, இவருக்கு காசு கொடுத்து இவரை பெருசாக கொண்டு வந்து இவரை வச்சு காசு அடிக்கலான்ற மாதிரியான ஒரு கும்பல் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். Thank you so much sir. இதே மாதிரி இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசுறது நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.